காலை வணக்கம். சீராய்வு மனு, அதாவது வழக்கு தோற்றுருவாங்க, அப்பீல் தோற்றுருவாங்க, செகண்ட் அப்பீல் தோற்றுருவாங்க. அதுக்கப்புறம் அதை நிறைவேற்ற விடாமல் தடுக்கிறதுக்கு ரெவியூன்னு சீராய்வு மனு ஒன்று போட்டுருவாங்க. அது நம்பர் பண்ண மாட்டாங்க, லிஸ்ட்டு பண்ண மாட்டாங்க. அதை வச்சு அப்படி காலத்தை தள்ளிட்டு இருப்பாங்க. இது இன்றைக்கி இந்த கால இப்போத்த காலகட்டத்தில் இந்த அரசு வழக்கறிஞர்கள் இதை வந்து இப்போ திறமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் அடிக்கடி பல உத்தரவுகளை பிறப்பித்திருந்தாலும் மீண்டும் ஒரு முறை எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு உத்தரவு போட்டிருக்கு. A I R two thousand twenty five Supreme Court forty one forty three Malleswari versus K Sugunanth another நூற்றி பதினாலு சிபிசி உரிமையியல் நடைமுறை சட்டம் நூற்றி பதினாலு order forty seven rule one பிரகாரம் இந்த ரெவ்யூ அப்ளிகேஷன் வந்து எப்படி முடிவு செய்யப்படும்னு சில ஐந்து கட்டளைகள், ஐந்து நெறிமுறைகளை உச்சநீதிமன்றம் தந்திருக்கு. இது வந்து மேல்முறையீட்டாக செய்யக்கூடாது. ஆர்டர் ஃபார்ட்டி செவன் ரூல் ஒன்றில் சொல்கிற வரையறைக்குட்பட்ட நிலை தான் இந்த சீராய்வு மனு விசாரிக்கப்பட வேண்டும். இதை வந்து அப்பீல் அப்பீல் ஆர்கியூ பண்ணுறதோடு சேர்ந்து அப்பீல் பவரோடு சேர்த்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. எல்லா தவறுகளையும் திருத்துவதற்கான இது வந்து இந்த சரத்து கிடையாது. அப்புறம் ஒரு ஒரு தீர்ப்பை கொடுத்துட்ட பிறகு அதை மீண்டும் மறுபரிசீலனை செய்கிற மாதிரி வாதங்கள் இருக்கக்கூடாது. அடுத்தது சின்ன தவறுகளை வேணால் சரி செய்யலாம், ஆனால் மொத்த தவறுகளையுமே அதை வந்து ச தவறு செய்கிறது, மீண்டும் மீண்டும் வாதங்களை மாற்றுறது, கருத்துரைகளை மாற்றுவதற்கு அதிகாரம் இல்லை. அதனால் ஒரு வாட்டி ஆர்டர் போட்டுட்டு அந்த ஆர்டரை கையெழுத்து போட்ட பிறகு எப்படி அந்த ஆர்டரை திருத்த முடியாதோ அதே மாதிரி தான் ரிவ்யூவும் பண்ண முடியாது. ரிவ்யூ பண்ணுறது வந்து அநீதி இழைக்கப்பட்டிருக்குது, இல்லை பெரிய தவறு நடந்திருக்குதுன்றதை வேணால் திருத்தலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது ஃபைலில் வச்சுங்க. காலை வணக்கம்.